நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொண்டு தேர்வு எழுதி வெற்றி பெற்று பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ ஏற்கனவே வந்து இந்த தேர்விற்கு முதல்ல நான்கு பாடத்திற்கு சிவி லிஸ்ட் முதல் கட்டமாக வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மீதி உள்ள பாடத்திற்கு கிட்டத்தட்ட மொத்தம் ஒன்பது பாடங்களுக்கு சிவி லிஸ்டானது வெளியிட்டிருக்கிறாங்க. ஆங்கில பாடத்திற்கு மட்டும் சிவி லிஸ்டானது வெளியானத இன்று உங்களுக்கு சிவி லிஸ்ட் கிடைச்சிருங்கிறதா தற்பொழுது இருக்கக்கூடிய சிவி. ஆக மொத்தத்துல உங்களுக்கு இந்த சிவி லிஸ்ட் எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு அனைத்து பாடத்திற்குமே கொடுத்துட்டாங்க. முதல் கட்டமாக மேத்தமெட்டிக்ஸை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஒன்பது பாடத்திற்கு. ஸோ இந்த சிவி முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து கடைசியாக இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய பாடத்திட்டத்திற்கு. ஸோ ஆங்கிலத்திற்கு கொடுக்கும் பொழுது கூட ஒரு நாள் எடுத்துக்கலாம், இல்லை இந்த ரெண்டாம் தேதிக்குள்ள அதிகபட்சமாக சிவி முடிஞ்சிரும். ஸோ இந்த சிவி லிஸ்ட் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகங்களானது இந்த சிவி லிஸ்டோடைய கட் ஆஃப், அது மட்டும் இல்லாம இந்த சிவி லிஸ்ட் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது நிறைய ஆசிரியர்கள் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு மதிப்பெண் வருது, ஆனா எனக்கு போஸ்டிங் கிடைக்கல, எண்ணியவங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்குதுங்கிறது நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகம். ஆக மொத்தத்துல நீங்க இந்த சிவி லிஸ்ட்டை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் அதுலயே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஏன் இப்ப தமிழ் பாடத்துக்கான சிவி லிஸ்ட்டை நம்ம ஓபன் பண்றோம். ஸோ ஓபன் பண்ணி பார்க்கும்போது தமிழ் பாடத்திற்கான சிவி லிஸ்ட்ல உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே, உங்களுடைய ரோல் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய name, date of birth, gender, என்ன கம்யூனிட்டியில நீங்க வாரீங்க, அதே மாதிரி பிஎஸ்டிஎம் இருக்குதா, பிடபிள்யூடியா, ஸோ அதனுடைய கேட்டகரி என்ன, எந்த வருடம் நீங்க பாஸ் ஆயிருக்கீங்க, உங்களுடைய மதிப்பெண் வெயிட்டேஜ் மார்க் எவ்வளவு, பார்ட் பில எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, டோட்டல் மார்க் என்ன, இது ஃபுல்லாமே பேசிக் இன்ஃபர்மேஷன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனல் ரேங்க், கம்யூனல் டேன் சொல்லுவாங்க. இந்த கம்யூனல் டேன்ங்கிறது நீங்க எதுல வரீங்க, ஜிடில வரீங்களா, ஜிடி தமிழ்ல வரீங்களா, ஜிடில வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஜிடில வரீங்களா, ஸோ எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன காரணத்திற்கு உங்களை அழைத்திருக்கிறார்கள், ஸோ அதற்கான டீட்டெயில் தான் இந்த கம்யூனல் டேன். அதே மாதிரி எஸ்எஃப் பிவி சிவி. ஸோ இது நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியது. நீங்க என்ன வேக்கன்சிக்கு போட்டி போடுறீங்க? சிவினா current vacancy, P V backlog vacancy, shortfall S F. So இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேக்கன்சிக்கு தான் நம்மளை அழைச்சிருக்கிறாங்க. அந்த வேக்கன்சியில் நம்ம போட்டி போடுறோம் அங்கிற டீட்டெயில் தான் உங்களுக்கு இருக்கக்கூடியது. ஒன்று is to two பாயிண்ட்ங்கிறது தான் இந்த செலெக்ஷன் லிஸ்டோட டீட்டெயில். ஆகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு ஒவ்வொரு கம்யூனல் வாரியாக, அதே மாதிரி கேட்டகரி வைஸா ஒவ்வொரு ஸ்லாப் வாரியா உங்களுக்கு என்னென்ன ஒதுக்கீடு வேணுமோ எல்லாத்தையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணி என்ன செஞ்சிருக்காங்க, இந்த சிவி லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுல நிறைய ஆசிரியர்கள் எனக்கு இருக்கக்கூடிய இந்த சிவி லிஸ்ட்ல என்னுடைய நேம் வந்துருச்சு, எனக்கு போஸ்டிங் கன்ஃபார்மா அங்கிறத நிறைய ஆசிரியர்கள். இது வந்து பாத்தீங்கன்னா சிவிக்கான ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த டென்டேட்டிவ் தான். நம்மளுக்கு இறுதியாக final professional selection selection list வெளியிடும் பொழுதுதான் நம்மளுக்கு கன்ஃபார்மான்னு தெரியும். ஸோ இது வந்து நம்ம சிவி போவதற்கான ஒரு வழிகாட்டுதலுக்காக கொடுக்கக்கூடியது. ஸோ இதுல நம்ம ஃபர்ஸ்டா ஃபாலோ இருக்கும் பொழுது இதுலயே நம்ம ஃபாலோ பண்ணிடலாம். நம்மளுடைய ஜிடிக்கு எவ்வளவு இருக்கு, நம்ம என்ன கட் ஆஃப்ல இருக்கிறோம், இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் கன்ஃபார்மா என்னங்கிறது. ஸோ இது சிவிக்கானது. நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவலானது. ஸோ இந்த சிவி லிஸ்ட்ல செகண்ட் லிஸ்ட் எதுவும் வாய்ப்பு இருக்குமா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு கொடுத்திருக்காங்க. செகண்ட் லிஸ்ட் எதுவும் இருக்குமாங்கிற பட்சத்துல இன்கேஸ் உங்களுக்கு வந்து போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகுற பட்சத்துல செகண்ட் லிஸ்ட் வெளியாகும். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்திருந்தேன், போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள், அது மட்டும் இல்லாம முதலமைச்சருடைய தனிப்பிரிவாக இருக்கட்டும், அதே மாதிரி டிபிஏ வளாகமாக இருக்கட்டும், காணொலிகளாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி கல்வியாளர்களுடைய கருத்துக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம இந்த அரசு பதவி ஏற்கும் பொழுது கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி, சரிங்களா, இடைநிலை ஆசிரியர்களுடைய பணியிடம், அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஐயாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் இருக்கு. இது ஃபுல்லாமே வந்து தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு நிரப்பிய பணி. அப்ப எல்லாத்தையுமே நம்ம கரெக்டா கால்குலேட் பண்ணி நம்ம எடுக்கின்ற பட்சத்துல ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பிஆர்டியில கரண்ட் வேக்கன்சியே ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்டது இன்னும் கணக்குல ஆட் ஆகலாம் அப்படிங்கிற அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்ம வீடியோவும் உங்களுக்கு கொடுத்திருந்தோம். ஸோ தேர்ட் அடம்டம் நோட்டிபிகேஷனுக்கான வாய்ப்புகள் இருக்குது சொல்லி நம்ம கொடுத்திருந்தோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இல்ல, உங்களுக்கு சிவிக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இனி இருக்குமா? ஆனா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் வேக்கன்சி மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு. இந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ரெண்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்டுக்கான அந்த சிவி லிஸ்டுக்கான ப்ராசஸ் முடிஞ்சு. இனி செகண்ட் லிஸ்ட்ங்கிறது வாய்ப்பு இல்லை. இன்கேஸ் உங்களுக்கு காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கின்ற பட்சத்துல செகண்ட் லிஸ்டுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால காலி பணியிடங்கள் குறித்த தகவல்கள் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்திருந்தோம். முன்னாடியே நோட்டிபிகேஷன் வரும்னு. ஆனா சிவி லிஸ்ட் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இனி வந்து வாய்ப்புகள் என்பது வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா இருக்காதாங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம யோசிப்பதை விட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கட்டும். நம்ம ப்ரேயர் தான் நம்மளுக்கு மெயினானது. நம்பிக்கையோட காத்து கொண்டு இருப்பது தான் இதற்கான வழிமுறை. ஸோ ஆனா ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு கிளியரா முடிச்சுட்டாங்க. இனி உங்களுக்கு ஆட் பண்ற பட்சத்துல உங்களுக்கு செகண்ட் லிஸ்ட் இருக்கலாம், இல்லைன்னா லிஸ்டுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்குமே நிறைய பேருக்கான சந்தேகம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஜாப்பாங்கிறதான் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலையுமே உங்களுக்கு ஃபில்டர் இருக்குங்கிறதையும் நம்ம உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவியை குறித்த நிறைய சந்தேகங்கள் ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பிக்கிட்டு இருக்கேன். இதற்கான டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், ஸோ என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நான் பிஎஸ்டிஎம் கொடுக்கல, இப்போ பிஎஸ்டிஎம் வச்சிருக்கிறேன். ஸோ எல்லாரும் டீட்டெயிலாக ஒரு வீடியோ இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அதை நீங்கள் நினச்சிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். டீட்டெயிலாக அதில் உங்களுக்கு எல்லா தகவலும் கொடுத்துருவோம். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ்டுங்கிறது இல்லை. ஏன்னா நான் உங்களுக்கு இருக்கும், அதுக்கு பிறகுதான் சிவி இருக்கும்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா அதை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ முயற்சிகள் நம்மளை எடுத்தாங்க கூட இப்பொழுது இருக்கக்கூடிய காலி பணியிடத்திற்கு கொடுத்துருக்காங்க. இது இனிமே அதிகரிக்குமாங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். வெயிட் பண்ணும்போது தான் செகண்ட் லிஸ்ட்டை யோசிக்க முடியும். இந்த கரண்ட்ல இருக்கக்கூடிய மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு செகண்ட் லிஸ்ட்டுங்கிறது வாய்ப்புகள் இல்லை. ஸோ ஆகவே மீண்டும் ஒரு முறை நம்ம தெரிவித்துக் கொள்வது, நமது குழுவின் சார்பாக வெற்றி பெற்று பணிக்கு செல்லக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுல வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்திலையும் சரி, அடுத்து இதனை குறித்த தகவல்கள் அப்டூ கிடைக்கும். இன்று நைட்டே வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்க்கும் கொடுத்துருவாங்க. ஸோ டோட்டலா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சிவி லிஸ்ட் வந்துடும். ஸோ அதற்கு பிறகு என்ன பண்ணணும், தொடர்ச்சியாக நம்ம வீடியோ கொடுப்போம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.